வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு இடையே நடக்கும் வன்முறையை தவிர்க்க கூடிய விரைவில் அரசு தனியார் பள்ளி முதல்வர் மற்றும் நிர்வாகிகளுக்கு ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்படும். கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் உறுதி. உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் ஆய்வு நடத்திய மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் அதிகாரிகள் குழு ஆனைமலை அண்ணாநகர் பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் ஆய்வை துவங்கினர். தொடர்ந்து ஆனைமலை பஞ்சாயத்து யூனியன் அலுவலகத்தில் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றார். பின் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் உள்ள நீராபானம் பதப்படுத்தும் மையம், VRT அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியை ஆய்வு செய்து பின் மதிய உணவு கூடத்தின் சமைக்கப்பட்ட உணவை உண்டு பரிசோதித்தார். அதன் பின்பு சின்னம்பாளையம் பகுதியில் உள்ள நியாய விலைக் கடை மற்றும் தாத்தூர் பகுதியில் வெள்ளை ஈக்களால் பெரிதும் பாதிக்கப்பட்ட தென்னை மரங்களை பார்வையிட்ட ஆட்சியர் குழு விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து அறிக்கை தயார் செய்து விரைவில் அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட அனைத்தும் செய்து தரப்படும் என்று தெரிவித்தார். மேலும் தென் மாவட்டங்களில் பள்ளி மாணவர்களுக்கு இடையே நிகழ்ந்த வன்முறை இனி எந்த பள்ளியிலும் நடக்கக்கூடாது என்பதற்காக கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர்கள் மற்றும் தனியார் பள்ளி நிர்வாகிகள் அனைவரையும் கூடிய விரைவில் அழைத்து ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய உள்ளதாகவும், இதில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இடையே ஒரு நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தவும் மாணவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிக்க உரிய அறிவுரைகளும் வழங்கப்படும் என்று கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித் தலைவர் பவன்குமார் தெரிவித்தார். TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் AA Abbas.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஒரு சிறப்பான திட்டம் இந்த. இன்றைக்கு தினம் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறப்பான திட்டமான உங்களை தேடி உங்கள் ஊரில் வந்து இன்னைக்கு ஆனைமலை தாலுக்கில் வந்து நம்ம இன்னைக்கு இந்த திட்டத்தை வந்து அனைத்து மாவட்ட அளவிலான அலுவலர்கள் வந்து தொடர்ந்து இந்த வட்டாரத்தில் இருக்கிற அனைத்து கிராமங்களில் நேரடியாக வந்து கள ஆய்வு செஞ்சு அரசு மூலமாக இருக்கிற அனைத்து திட்டங்கள் வந்து அதோடைய செயல்பாடுகள் மற்றும் பொதுமக்கள் நடுவில் வந்து அனைத்து அடிப்படை வசதிகள் வந்து எந்த நிலையில் வந்து நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம், அதில் என்னென்ன தேவைகள் இருக்குது மற்றும் அதில் வந்து பொதுமக்களுக்குடைய கோரிக்கைகள் என்ன இருக்குது, அதுக்கு உண்டான விரிவான ஆய்வு மற்றும் அதுக்கு உண்டான அறிக்கை வந்து இன்றைக்கி முழுமையாக வந்து ஒரு நாள் நம்ம இது பண்ணிவிட்டு அந்த அறிக்கையை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வாங்க போகிறோம். வாங்கிட்டு அதில் என்னென்ன இடத்துல வந்து இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் தேவை இருக்குது, அதுக்குண்டான அடுத்த நடவடிக்கை வந்து அந்த துறை சார்ந்த அலுவலர்களோட கலந்தாலோசிச்சுட்டு நடவடிக்கை வந்து எடுக்க போகிறோம். நானும் கூட இன்றைக்கி வந்து முழுமையாக இந்த வட்டாரத்தில் வந்து தொடர்ந்து வந்து பல பகுதிகளில் வந்து இன்றைக்கி பல துறை சார்ந்து இருக்கிற திட்டங்கள் எல்லாமே வந்து ஆய்வு செய்ய போகிறோம்.
ஆனால் தென் மாவட்டங்களில் இப்போ வன்முறை பள்ளி மாணவர்களுக்கிடையே அதிகரிச்சிருக்கீங்களா? இது சம்மந்தமாக தனியார் பள்ளிகளையும் ஆய்வு நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல இது சம்மந்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுங்களா?
இது சம்பந்தமாக வந்து நம்ம காவல்துறையோட கூட இணைந்து அனைத்து பள்ளிகளுக்கு உண்டான அந்தந்த கரஸ்பாண்டன்ட்ஸ், பிரின்சிபல்ஸ் மற்றும் ஈவன் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருக்கிற ஹெட் மாஸ்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து அதுக்கு உண்டான ஒரு ட்ரைனிங் அவேர்னஸ் கூட வந்து நம்ம அடுத்த மாதத்துல வந்து நடத்த போகிறோம். இதில் வந்து அதுக்கு உண்டான சட்டப்படி என்னென்ன இருக்குது மற்றும் அந்த சம்பவங்கள் நடந்தப்போ அந்த சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு உண்டான வந்து அறிவுரைகள் மற்றும் அதுக்கு உண்டான வந்து தகவல்கள் வந்து முழுமையாக எல்லா ஸ்கூல்ஸ்க்கு வந்து தகவல் வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ட்ரைனிங் கூட அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடந்தால் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படி வந்து நம்ம தெளிவான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம்.